கிணறு வெட்டுவோம், பழைய கிணறு வெட்டுவோம், கிணறு அகலப்படுத்தி கொடுப்போம், சேறு எடுத்து கொடுப்போம்.
ம்
இப்போ நம்ம தண்ணி டாக் பண்ணுறதுக்கு ஒண்டாயின் போடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதுமாரி தொட்டி வெட்டி கொடுப்போம். இப்போ நூறுக்கு இரநூறுக்கு ஐம்பதுக்கு நூறுக்கு இதுமாரி தண்ணி டாக் பண்ணுறதுக்கு ஒரு பத்து அடி பன்னெண்டு அடி இதுமாரி பண்ணி கொடுப்போம்.
ம்
எங்கள் மிஷினை வந்து இறங்கின பிறகு அட்வான்ஸ் வாங்குவோங்க.
ம் அதை எவ்வளோ எத்தனை பர்சன்டேஜ் அட்வான்ஸ் தர மாதிரி இருக்கும்?
இப்போ ஒரு நூறு பர்சன்டில் வந்து ஒரு பத்து பர்சன்ட்டு ஒரு அஞ்சு பர்சன்ட் ஃபஸ்ட்டு வாங்கிக்குவோம்.
ஆ ம் ம்
வேலை செய்ய செய்ய அவங்களே வேலையை பார்த்துட்டு காசு கொடுத்துட்டு வரணும்.
உழவின்றி உணவில்லை யூடியூப் நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஸ் ஓப்பன் well contractor அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கோம். அதோட அவங்களோட மெயினாக ஒரு மயிலம் பக்கத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு சைட் வந்து இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஐ மீன் ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாக நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் தான் பார்த்துருப்பீங்க. அதாவது கிணறு வெட்டுறவங்க வந்து விளம்பரப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் ஒரு டீட்டெயில் வீடியோவாக அவங்க ஒரு கிணறு வெட்டுறோன்னா அவங்க வந்து கான்டாக்ட் பண்ண அப்புறம் என்னெல்லாம் பண்ணுவாங்க, அவங்களோட சர்வீஸ் எப்படி இருக்கும், ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்துலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா, நல்லா இருக்கிறேண்ணா.
நல்லா இருக்கீங்களா? நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு கூப்பிட்டுருந்தீங்க.
ஆமாண்ணா, கூப்பிட்டு.
நம்மளது விவசாய சேனல்ன்றதுனால உங்களுக்கு போடணும்னு ஆசை வந்துச்சுங்களா?
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. உங்கள் கம்பெனி பேர் உங்களை ஒரு சிறிய அறிமுகப்படுத்துங்கண்ணா.
வணக்கண்ணா, என் பேர் எம் சசிகுமார்.
ஆ
நாங்கள் வந்து நாமக்கல் மாவட்டத்துக்கு இருக்கிறோம்.
ஆ ஓகே. உங்கள் கம்பெனி வந்து நாமக்கல்ல தான் இருக்குது.
கம்பெனி ஆ இல்லை, நாமக்கல் தான் கம்பெனி.
நாமக்கல்ல தான் இருக்குது. சரிங்கண்ணா. உங்கள் கம்பெனியோட பேருண்ணா?
ஆனால் எம்ஆர்எஸ் கம்பெனிண்ணா, M R S open well contractor.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. உங்களோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கால் பண்ணாங்கன்னா அவங்களோட சைட்டை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அட்வான்ஸே வாங்குறீன்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி தான் உண்மைங்களா அது?
ஆமாண்ணா, ஆமாதாண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ ஒன் பை ஒன் நம்ம கொஷின் வைஸ் பார்த்துடலாம். ஏன்னா நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, ஒரு டீட்டெயில் வீடியோவாக இருக்காது. நான் ஒரு சில கேள்விகள்லாம் கேட்குறேன். ஏன்னா என்கிட்ட ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருக்குது. ஸோ நான் வந்து கிணறு வெட்டணும், தூது வாரணும்னா எந்த மாதிரியான சர்வீஸ்லாம் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சில கேள்விகள் கேட்குறேன். அது பார்க்குற நேயர்களுக்கும் கொஞ்சம் அது வந்து நிறைய சந்தேகங்களை கிளியர் பண்ண மாதிரி இருக்கும்.
கேள்வி கேள்வி ஆன்சர் சொல்கிறேன்.
ஸோ என்ன பட்ஜெட்டு, எவ்வளோ ஆகும், ஸோ என்ன மாதிரியான சைட்லாம் நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க, நீங்களே வண்டிலாம் எடுத்துகிட்டு வருவீங்களா, அது மாதிரி பல்வேறு கேள்விகள் நான் கேட்குறேன். உங்களோட பதிலை சொல்லுங்கள். சரிங்களா?
சரி. ஆனால் நாம் இருக்கிற இடம் வந்து
விழுப்புரம் மாவட்டம்.
விழுப்புரம் மாவட்டத்தில் மயிலான்னு ஒரு ஊரில் இருக்கிறோண்ணா.
ஆ மயிலம்ன்ற ஒரு வில்லேஜ் பக்கத்தில் இருக்கு.
மயிலான்னு ஒரு வில்லேஜில் இருக்கிறோண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இவங்க வந்து உங்களை எப்படி தொடர்பு கொண்டாங்க? ரெஃபரன்ஸா இல்லை யூடியூப் பார்த்துட்டுங்களா?
ஆனால் யூடியூப் வீடியோ பார்த்து தாண்ணா.
உங்களை வந்து தொடர்பு கொண்டாங்க.
ஆ அதில் பார்த்து கால் பண்ணாங்க.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. இப்போ லைவாகவே ஒரு சைட் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா பின்னாடி?
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த சைட்டில் வந்து என்ன ஒர்க்குண்ணா? தூது வாடுறதா இல்லை கிணறே எடுக்கிறீங்களாண்ணா?
இங்கே வந்து புது கிணறு வெட்டுற மாதிரினா வெட்டுற மாதிரினா நீங்கள் கால் பண்ணி பழைய கிணறோ இல்லை சேரல்றதோ புது கிணறு வெட்டுறதோ இல்லை சைடில் அகல வெட்டுறதோ சொன்னா கூட அது பண்ணி கொடுத்துடலாண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
புது கிணறே வெட்டுறீங்க. ஆ ஆ ஆ ஆ ஓகேண்ணா. இன்னும் அண்ணா இப்போ சைட்டு வந்து கிணறு எடுக்கிற மாதிரினா ஒரு மாதம் வரைக்கும் எடுப்பீங்களா?
ஒரு மாதம் கூட அதிகம் தானா.
ஆ
உங்களுக்கு ஒர்க்கு சீக்கிரமாக முடியும்னா நைட்டு பார்க்கலாம், ஒரு பத்து நாள் கூட முடிச்சிடலாண்ணா.
ஆ Okay okay. இப்போ அந்த பத்து நாள் எக்ஸாம்பிளுக்கு கிணறு வெட்டுறீங்க, இந்த பத்து நாள் முடிப்பேன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ நீங்கள் ஸ்டே பண்ணுறப்போ அதுக்கான வீடு கொடுக்கறது, அதுக்கான சாப்பாடு செலவெல்லாம் எப்படி அந்த நிலத்துக்காரே ஏற்றுக்கணுமா எப்படி?
ஆமாண்ணா. இல்லை இல்லை எல்லாமே எங்களை தானே. நீங்கள் காசு ஓனர் வந்து காசு கொடுத்தா மட்டும் போதும்.
ஆ
எல்லாமே டென்ட்டு வண்டி எல்லாம் எல்லாமே நம்மளது தானே.
சரிங்கண்ணா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு கிணறு எடுக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கு நீங்களே சொல்லி ஒரு தோராயமான விலை சொல்ல முடியுமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்?
ஆனால் சைடில் ஒரு முப்பது முப்பது வச்சு அகலம் ஆழத்துலேருந்து ஒரு நாற்பது அடி வெட்டினா ஒரு அஞ்சு லட்சம் பக்கம் வரும்.
ம் ம் அஞ்சு லட்சம் பக்கமாக வரும்.
ம்
இது வந்து நல்லா அதிகபட்சமான கிணறா இல்லை ஒரு மீடியமான கிணறா நீங்கள் சொல்கிறது?
ஒரு மீடியம் தாண்ணா, மீடியம் தான்.
மீடியமான கிணறு. ஸோ நீங்கள் குறைஞ்சபட்சம் எவ்வளோ ஆழத்துலேருந்து அதிகபட்சம் எவ்வளோ ஆழம் வரைக்கும் நீங்கள் கிணறு வந்து வெட்டி தருவீங்க?
ஆனால் ஒரு ஐம்பது எழுபது அடி வரைக்கும் வெட்டி தரலாம்.
ஐம்பது எழுபது அடி வரைக்கும் வெட்டி தருவீங்க.
ஆ
ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து தண்ணி அதிகமாக இருக்காது. ஸோ அவங்க வந்து ஆழமாக போடணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஆமாண்ணா,
ஸோ அதுக்கான மிஷினரிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கா?
எல்லா வண்டி இருக்குதுண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ வந்து அந்த கெ கிணறு தோன்றப்போ நீங்கள் மிஷினரி மட்டும் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை அந்த காலத்துலேருந்து வெடிலாம் வச்சு அந்த ஆழப்படுத்துவாங்க அதுவுமே இப்போ பண்ணுறீங்களா?
இல்லைண்ணா மேலே மண்ணு கீது இருந்தால் மிஷின் அள்ளிக்கலாம்ண்ணா.
ஆ
அது கீழே பாறை கீரை வந்தால் அது வெடி போட்டு பண்ணிக்கலாம்ண்ணா. கரெக்டாக.
சரிங்கண்ணா. இப்போ அந்த வெடி போடுறதுனால அந்த சுற்று வட்டத்தில் இருக்க அந்த மாதிரி எதனா பாதிப்புலாம் எதுவும் ஆகாதுங்களா?
இல்லை இல்லை அந்த மாதிரி பாதிப்பு வராதுண்ணா.
சேஃப்டியாக தான் பண்ணுவீங்க.
வெடி வெடிச்சு அந்த கிணத்துக்குள்ளேயே தானே கல்லெல்லாம் இருக்கும், அது தாண்டி வெளியே எதுக்கும் போகாதுண்ணா.
ஆ
வணக்கம், சொல்லுங்கள்
ஆ நீங்கள் எவ்வளோ நாளாக பண்ணுறீங்க இந்த தொழில்?
ஐயா. இது த எங்கள் தலைமுறை தலைமுறையாக வேலை செஞ்சுட்டு வரோமுங்க.
தலைமுறை தலைமுறையாக வேலை செஞ்சுட்டு வரீங்க.
ஆமானுங்க.
சரிங்கய்யா. இப்போ ஒரு உதாரணமாக நான் பத்து ஏக்கர் வச்சுருக்கேங்க ஐயா.
இப்போ
இப்போ எனக்கு வந்து ஒரு கிணறு வெட்டணும், ஒரு கிணறு வந்து தூது வரணும் ஐயா.
சரிங்க சரிங்க.
நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு என்ன பண்ணணும்? உங்களுக்கு தொடர்பு கொள்ளணுமா?
எங்களுக்கு ஃபோன் போட்டதை நாங்கள் மறுநாளே வந்து வந்துடுவோங்க.
ஆ ஒரு நாள் ஃபோன் பண்ணால் அடுத்த நாளே வந்துடுவீங்க, சைட்டுக்கு வந்துடுவீங்க.
ஆமாங்க. இன்றைக்கி கால் பண்ணிங்கன்னா நாங்கள் மறுநாள் வந்துடுவோம்.
ஆ சரி. எந்தெந்த லொக்கேஷன்லாம் பண்ணுறீங்க தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே எந்த?
வந்து சைட்டு தமிழ்நாடு, ஆல் ஓவர் தமிழ்நாடு, நம்ம கர்நாடகா, இந்த ரெண்டு இது பண்ணுறோமுங்க.
ம் ஆ ஆஹா சரிங்க ஐயா.
நம்ம வந்து ஆமானுங்க.
இப்போ ஃபோன் பண்ண அப்புறம் நீங்கள் வருவீங்களா? ஆ சரிங்க.
வந்து இப்போ கிணறு கிணறெல்லாம் பார்த்துட்டு இந்த ரேட்டுங்க இதுமாரி அப்படின்ட்டு சொல்லி நாங்கள் ரேட் பேசிக்குவோம்.
ஆ ம் ம் சரி சரி.
பேசினதை மறுநாளே மிஷின் வந்து இறங்கிருங்க.
ஆ
வந்தோம்னா இப்போ பழைய கிணறெல்லாம் ஆமானுங்க, சொந்த மிஷினு எல்லாம் இட்டார்ச்சி, எஸ்கார்டு, சின்ன டார்ச்சி, மடி பம்பு எல்லாமே வச்சுருக்கணும்.
மிஷின்லாம் நீங்கள் சொந்தமாக வச்சுருக்கீங்களா? என்னென்ன மிஷின்லாம் வச்சுருக்கீங்க நீங்கள்? ஆ ம் ம் சரி.
மோட்ரு, ஜென்ரேட்ரு,
அதாவது அந்த கிணறு எடுக்கிறதுக்கான எல்லா இயந்திரமும் சொந்தமாக நீங்களே வச்சுருக்கீங்க.
அனைத்து அனைத்து சாமானும் வச்சுருக்கிறோமுங்க.
சரி சரி சரிங்க.
ஏ டு ஜெட்டு எங்களுது.
சரி சரி சரிங்கண்ணா.
ஆ
இப்போ நீங்கள் வந்து ஒரு கிணறு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நாளில் வந்து முடிச்சு கொடுப்பீங்கண்ணா வேலையை?
சொல்லுங்கள். புது கிணறாக இருந்தால் பத்து டு பதினஞ்சு நாள்.
பத்து டு பாஞ்சு நாள் புது கிணறு.
ஆ ஆமாங்க.
அந்த ஆழத்தை பொறுத்தும் இருக்குது.
ஆழம்னா ஒரு ஐம்பது அடி ஆழம்னா ஒரு பன்னெண்டு நாள் ஆயிருங்க.
ஆ ம்
இப்போ அதுக்கு மேலே விவசாயிங்க எப்படின்னா கொஞ்சம் தண்ணி நீர் மட்டம் கொஞ்சம் கீழே இருக்குது.
ஆமாம்.
அதனால் கொஞ்சம் ஆழமாக போகணும்னு ஒரு பதினஞ்சு நாள் ஆகுங்க.
பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும்.
நைட்டும் பகலும் வேலை முடிச்சு கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா. அப்போ நைட்டும் பகல் நீங்கள் தங்குவீங்க. இப்போ சாப்பாடு செலவெல்லாம் நாங்கள் பார்க்கணுமா, நீங்களே பார்த்துப்பீங்க?
இல்லைங்க, நாங்களே பார்த்துக்குவோம்.
ஆ
என்ன கொஞ்சம் மழை காலத்தில் ஏதாச்சுன்னா கொஞ்சம் உங்கள் ஏதோ ஒரு வாடகை வீடு வீடு கொடுத்தீங்கன்னா அங்கே தங்கிக்குவோம்.
ஆ சரிங்கண்ணா. அந்த மழை இல்லைங்கன்னா நீங்கள் டென்ட்டு போட்டு அந்த மாதிரி தங்கிப்பீங்க?
நாங்கள் வந்து இல்லைங்க, நாங்கள் வந்து இங்கேயே தங்கி நாங்கள் வேலை செஞ்சு கொடுத்துருவோங்க.
ஆ இந்த மாதிரி டென்ட்டு செட்டப் மாதிரி போட்டுப்பீங்களா?
இல்லை டென்ட்டு போட மாட்டோமுங்க.
ஆ
எங்களது ஒரு இதுமாரி இருக்குதுங்க, அது போட்டு நாங்கள் தங்கிக்குவோம்.
சரிங்கண்ணா. அந்த பிளாஸ்டிக் மாதிரி.
இல்லைங்க, அது ஒரு ஷெட்டு கொட்டாய் மாரி இருக்குதுங்க எங்களுக்கு.
ஆ சரி, ஓகே. ஷெட்டு கட்டா மாதிரி பண்ணி நீங்கள் சேலு இது இது பண்ணுவீங்க.
ஆமாங்க ஆமாங்க, கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருவோம்.
ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருவீங்க. சரிங்கண்ணா. இப்போ ஒர்க்கு வந்து சைட்டு நேரில் வந்து பார்த்ததுக்கப்புறம் அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குங்களா? எவ்வளோ அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குங்க?
ஃபஸ்ட்டு வந்து அட்வான்ஸ் வாங்க மாட்டோமுங்க.
எத்தனை பர்சன்டேஜ்? ஆ
வந்து இடம் பார்த்துட்டு வேலை நம்ம ரெண்டு பேருக்குள்ளே ரேட்டு ஒத்தி போயிட்டா அதுக்கு பிறகு வந்துங்க எங்கள் மிஷினை வந்து இறங்கின பிறகு அட்வான்ஸ் வாங்குவோங்க.
ம் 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 அதை எவ்வளோ, எத்தனை பர்சன்டேஜ் அட்வான்ஸ் தர மாதிரி இருக்கு?
இப்போ ஒரு நூறு பர்சன்டில் வந்து ஒரு பத்து பர்சன்ட்டு ஒரு அஞ்சு பர்சன்ட் ஃபஸ்ட்டு வாங்கிக்குவோம்.
ஆ ம் ம்
வேலை செய்ய செய்ய அவங்களே வேலையை பார்த்துட்டு காசு கொடுத்துட்டு வரணும்.
ம் ம் ம்
வேலை செய்ய செய்ய ஒரு எண்பது பர்சன்ட் வாங்கிக்கிடுவோம்.
சரிங்கண்ணா.
வேலை முடித்த பிறகு அந்த இருபது பர்சன்ட் கணக்கு எடுத்துகிட்டு கொடுக்கணும்.
சரிங்கண்ணா. அப்போ பேசுகிற அமௌண்ட்டு தான், ஏன்னா செஞ்சதுக்கப்புறம் எதுவும் எக்ஸ்ட்ரா கேட்க மாட்டேன்.
இல்லை எக்ஸ்ட்ரா கிடையாதுங்க,
சரிங்க. லேபர்லேருந்து சாப்பாடு வரைக்கும் எல்லாம் உங்களோட செலவு.
அனைத்தும் எங்களது.
சரிங்கண்ணா. இப்போ வேறு என்ன ஸ்பெஷலாக வந்து உங்கள் கம்பெனியில் பண்ணுறீங்கண்ணா? அந்த கிணறு எடுக்கிறதுல அட்வான்ஸ் வாங்க மாட்டீங்க, பார்த்ததுக்கப்புறம் தான்.
பெஸ் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லைங்க, ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை.
ஆ
ரொம்ப கொஞ்சம் விவசாயிங்க ரொம்ப கொஞ்சம் கஷ்டமும் அப்படின்னா ஏதோ பத்தஞ்சு மின்னு பின்னு கொடுங்கப்பா, ஏதோ ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தரானா சரி அப்படி தான் கொடுங்க அப்படின்னோம்.
ம் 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 கொஞ்சம் கம்மி பண்ணி அனுசரிச்சும் பண்ணுறீங்க.
ஏதோ ஒரு சின்ன வேலை இருந்து செஞ்சு கொடுங்க. ஆமாங்க, அனுசரித்து பண்ணி கொடுப்போம்.
சரிங்கண்ணா. இப்போ தூது வாடுறது, அந்த சேறு அள்ளி எடுக்கிறது, அதெல்லாம் வந்து எத்தனை நாளில் முடிச்சு கொடுப்பீங்க?
ம் ம் அதெல்லாம் ஒரு மூணு நாளில் வேலை முடிச்சிடுவோம்.
மூணு நாள் வேலை தான்.
மூணு நாள்
சரிங்கண்ணா. அதுக்கு பட்ஜெட் எப்படிண்ணா?
பட்ஜெட் அதே அடி கணக்கு தானுங்க.
சரி சரி. அடி கணக்கு பொறுத்து அமௌண்ட் எப்படிண்ணா கம்மியாகுமா? தூது வாரது தூது வாரதுன்னா கம்மியாகும்.
கம்மி தாங்க. தூர் எப்படின்னா ஒரு நாலு அடி அஞ்சு அடி பத்து அடி இருக்கும்.
ஆ ஆ
அது கம்மி தான்ப்பா. கட்டின வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிற மாரி தானுங்க.
சரிங்கண்ணா. இப்போ இந்த மயிலம் லொக்கேஷனில் வந்து கிணறே வெட்டுறீங்க புதுசாக?
ஆமாங்க, புது கிணறு வெட்டுறோமுங்க.
புது கிணறே வெட்டுறீங்க.
ஆமாங்க,
அப்போ ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாள் வரைக்கும் இங்கே தான் இருப்பீங்க.
ஒரு பத்து நாள் வேலை முடிச்சிடும்.
பத்து நாளில் வேலை முடிச்சிருவீங்க.
ஆமாங்க.
ஆனால் இப்போ உங்கள் கம்பெனியில் என்னென்ன வேலைலாம் இந்த விவசாயம் சார்ந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
ம் சார், கிணறு வெட்டுவோம், பழைய கிணறு வெட்டுவோம், கிணறு அகலப்படுத்தி கொடுப்போம், சேறு எடுத்து கொடுப்போம்.
ம்
இப்போ நம்ம தண்ணி டாக் பண்ணுறதுக்கு ஒண்டாயம் போடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதுமாரி தொட்டி வெட்டி கொடுப்போம். இப்போ நூறுக்கு இரநூறுக்கு ஐம்பதுக்கு நூறுக்கு இதுமாரி தண்ணி டாக் பண்ணுறதுக்கு ஒரு பத்து அடி பன்னெண்டு அடி இதுமாரி பண்ணி கொடுப்போம். இப்போ இந்த நம்ம நிலமெல்லாம் இருக்குது பாருங்கள், அப்படியே நம்ம மலை மாரி அதை லெவல் பண்ணாலும் லெவல் பண்ணி கொடுப்போம். இதுமாரி எல்லாம் எடுத்து கொடுப்போங்க சார்.
சரிங்கண்ணா.
ம்
இந்த விவசாயம் சார்ந்து இந்த தண்ணி பிரச்சனை இது பண்ணுறது எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க.
செக் டேம் மாரி எடுத்து கொடுப்போம். ஆமாங்க சார், செக் டேம் மாரி எடுத்து கொடுப்போம்.
சரிங்க சரிங்க சார்.
ம்
இப்போ இது ரொம்ப நாள் பண்ணுறீங்க. ஸோ அதனால் உங்களோட சர்வீஸும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
ப்ளஸ் உங்களோட இப்போ இந்த சைட்டில் இருக்கீங்க இல்லையா, அந்த விவசாயிகிட்டையும் கேட்கலாமா உங்களோட ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு?
ஆமாங்க சார். ஆமாம். ஆ கேட்கலாம் சார்.
சரிங்க சார்.
ம் சரிங்க சார்.
ஸோ அவரையும் நான் கேட்டு வந்து விசாரிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அதை மக்களுக்கும் நம்ம போட்டு காமிப்போம்.
சரிங்க சார்.
ப்ளஸ் வந்து எங்கள் சேனலை வந்து விவசாய சேனலை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இதை தெரியப்படுத்த சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கு வந்து எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிக்கிறோம் சார்.
ஆமாங்க சார். நன்றிங்க சார். நன்றி.
Thank you sir.
Thank you.